வணக்கம் மக்களே. RajasathanRoyals அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஜெய்ஸ்வாலோட இறங்கினவர் தான் வந்து vaibav சூரியவன்ஷி. வெறும் பதினாலே வயதான இந்த பையன் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறாரு. சொல்லப்போனால் சிறந்த பிளேயர்னே சொல்லலாம். சதம் அடிக்கணுங்கிறதுக்கு என்னுடைய கனவுனே சொல்லலாம். ஐபிஎல்ல என்னுடைய மூன்றாவது ஆட்டத்திலே கிடச்சிருக்கிறது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. பயிற்சியில் ரொம்ப கடுமையாக உழைச்சதனுடைய விளைவோ என்னமோ தெரில, அந்த முடிவு இன்னைக்கு அது நிறைவேறி இருக்குன்னே சொல்லலாம். மேலும் எனக்குன்னு தனியான யுக்திகள்லாம் அந்த மாதிரிலாம் நான் எதுவும் வச்சலாம் இல்லை. பந்தை பார்த்து பயமில்லாமல் அடிக்கணும், அவ்வளோதான். எந்த எவ்வளோ பெரிய பவுலராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சீனியர் பிளேயராக இருந்தாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. அந்த பாலை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நான் எப்பயும் பயமே படக்கூடாது. என் கண்ணில் அந்த ஒரு தைரியம் இருக்கணும், வீரம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து vaibav சூரியவன்ஷி சொல்லிக்கிறாரு. மேலும் முப்பத்தி எட்டு பந்துகளில் வந்து நூற்றி ஒரு ரன்களை அடிச்சிருக்கிறாரு. மேலும் முப்பத்தி எட்டு பால்களை பயங்கரமாக அடித்தடியாக அடிச்சிருக்கிறாருன்னே சொல்லலாம். பல சிக்ஸர்ஸையும் ஃபோர்ஸையும் வந்து விரட்டி விட்டுருக்கிறாரு. அதுவும் பதினாலு வயதில் செஞ்சுரி அடிக்கிறது சாதாரண விஷயமும் கூட இல்லை. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.